Pandian Stores சீரியலில் இனிய எபிசோடில் தூங்கும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனியோட மனைவி வந்து சுகுணா தூங்காமையே அப்படியே உக்காந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதையே நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காங்களாட்டுக்கு. கொஞ்ச நேரத்தில் ஏந்திரிக்கிற பழனிவேலு, என்னாச்சு, ஏன் இப்படியே உக்காந்துருக்கிற, நான் கொரட்டை விடுறதுனால உனக்கு டிஸ்டர்பாக இருக்கா, நான் வேணால் வெளியில் போய் படுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அதனாலலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் யோசிச்சு, நீ அன்னைக்கு அவனை பார்த்தியே அதை நினச்சி தான் இன்னும் பயந்துக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு அட்வைஸ் மேலே அட்வைஸாக பொழிஞ்சிட்டு ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம ராஜியை ப்ராக்டிஸ்க்காக நம்ம கதிர் கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல. ஸோ ஒரு கிரவுண்டு, அதாவது வேற ஒரு கிரவுண்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல. அங்கே உக்காந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜி கதிர் கூட சண்டை போடுறாங்க. நீ எதுக்காக என்னை இதுக்கு எனக்காக இதெல்லாம் பண்ணுற, நான் ஏதாச்சும் உதவி பண்ணணும் அப்படின்னா அதை ஏற்றுக்க மாட்டேங்கிற, நீ பண்ணுற உதவியை மட்டும் நான் ஏற்றுக்கணுமா அப்படின்னு ராஜி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு கதிர் இருந்துக்கிட்டு, நான் உனக்கு ஏதாச்சும் பண உதவி பண்ணுறேன்னா நீ பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்கரேஜ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஆகணும்னு சொன்ன, அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பணமாக கொடுத்தேன், இல்லை வந்து ரெக்கமெண்டேஷன் ஏதாவது யார்கிட்டயாச்சும் கேட்டேனா, நீ பண்ணுற எக்ஸசைஸு எக்ஸாமுக்கு போனால் கூட்டிகிட்டு போகிறேன், இவ்வளோ தானே பண்ணுறேன், உன்னைய ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதே மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னா நீ என்கரேஜ் தான் பண்ணணும், அதுக்காக பணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண வேணாம், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அட்வைஸ் மேலே அட்வைஸாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம கதிர். அதுக்கப்புறம் அந்த கிரவுண்டில் மழைலாம் பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால பேஞ்சிருந்ததுனால ஈரமாக இருக்குது, அதனால் ரன்னிங்லாம் போக வேணாம், பேசாமல் நின்றுக்கிட்டே பண்ணுற எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ராஜி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நான் ரன்னிங் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு ரன்னிங் பண்ணி போய் கீழே விழுந்துடுறாங்க வழுக்கி விட்டு. அதுக்கப்புறம் கொண்டு வந்து உட்கார வச்சு மறுபடியும் ரெண்டு பேரும் பேசி எப்படியோ சமாதானமாகி அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் செந்தில் ஒரு டைரியில் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சம்பளம் வந்த உடனே இதெல்லாம் வாங்கணும் அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பயங்கரமாக லிஸ்ட்டு போட அதை மீனா வந்து பார்த்து படிச்சுட்டு என்னங்க இதெல்லாம் அப்படின்னு கேட்க, அதில் தன்னோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அயன் பாக்ஸு இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சிருக்கிறாப்புல. இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா உங்கள் சம்பளம் மாதிரி மூணு மடங்கு வேணும் அப்படின்னு சொல்ல, ஆமால சரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம செந்திலோட வேலை போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லஞ்சம் கொடுத்து தானே வேலையிலேயே சேர்ந்துருக்கிறாப்புல. அதை மட்டும் தெரிய வந்தது அப்படின்னா வேலை போயிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.